கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதை ஏற்க முடியாது என்று தெரிவித்திருக்கும் சீமான் சிபிஐ விசாரணை என்பது வழக்கை காலதாமதப்படுத்தி திசை திருப்பும் முயற்சி எனவும் இதுவரை எந்த வழக்காவது சிபிஐ விசாரித்து தீர்வு காணப்பட்டிருக்கிறதா என்றும் இது அறிவார்ந்த தமிழக காவல்துறை படையை அவமதிக்கும் செயல் என்றும் காட்டமாக தெரிவித்திருக்கிறார் இல்லை சிபிஐ விசாரணைங்கிறது நாங்க எப்பவுமே அதை ஏற்கிறது இல்ல ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது ஒரு அவமதிப்பா நான் பார்ப்பேன் எப்பவுமே இப்ப எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன குறை இப்ப நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா இல்ல இந்த இந்த நாட்டு இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்க மாநில உரிமை பேசிட்டு இப்ப சிபிஐல இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கா அப்படி ஒண்ணும் இல்ல இப்போ இத்தனை ஆண்டுகளில் சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு கிட்ட இருக்குது சிபிஐ மத்திய கிட்டே இருக்குது இந்திய ஒன்றிய கிட்டே இருக்குது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறை வருவாய் வரி வருவாய்த்துறை இந்த வருமான வரித்துறை இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வு துறை எல்லாம் தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டு இருக்கும் அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களை போல இருக்கும் அது நீட் நான் நீட்டும் மடங்குனா மடங்கும் அதனால் அதை பேசி பயனில்லை சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும் அப்ப இத்தனை இவ்வளவு சிறந்த காவல் காவல்படை காவல் படை அவமதிக்கிறீங்க நீங்க என்ன பிரச்சினைன்னு சொல்லுங்க நீங்க அப்படி பார்த்தா சிவகங்கை அந்த லோக்கப்பட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தார்மை கேட்காம தமிழக அரசு சிபிஐ விசாரணை அதுதான் சொல்கிறேன் திராவிட அரசு தான் கேட்கும் அப்போ அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுது எப்பவுமே ஒன்று சொல்றேங்க இது காலத்தை கடத்தி விடுவதும் அதை மறக்கடிச்சு வேற பக்கம் திருப்பி விடவும் பயன்படுமை ஒழிய நாளையிலேருந்து இருந்து விசாரணை தொடங்குமா சொல்லுங்க ஒரு ரெண்டு மாசத்துல விசாரணையை இது பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு முடிவுக்கு கொண்டு வருமா சிபிஐ சொல்லுங்க புலன் விசாரணை அவங்களுடைய புலன் விசாரணை நல்லா இருக்காது எங்க அண்ணன் செல்வமணி எடுத்த கேப்டன் விஜயகாந்த் நடித்த படம் புலன் விசாரணை வேணால் நல்லா இருக்கும் சும்மா சொல்ல தான் அது ஒரு விசாரணை போடு ஒரு கமிஷனை போடு தனிநபர் ஒரு நீதிபதி பேரில் ஒரு ஒருத்தர் தலைமையில் ஒரு விசாரணையை போடு அப்படின்லாம் என்னன்னா டேக் டைவர்ஷன் சாலையில் போயிட்டு இருக்கும்போது டேக் டைவர்ஷன் போடுவான் இந்த பக்கம் திரும்பி போ அந்த பக்கம் போ திசை திருப்பி விடுறது தான் இப்போ சிபிஐ விசாரணை இருக்குது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிடுவீங்க இதுதான் நடக்கும் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு ஒன்றும் சொல்ல மாட்டியா இப்போ சிபிஐ கிட்ட இருக்கு விசாரணை அது வந்தவொன்னே பேசுவோன்னு ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிட்டு இத்தனை லட்சம் காவல்துறையை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியாக இருக்காது எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்து கொடுத்துறது சாதிவாரி வாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசு தான் எடுக்கணும் இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்போ இப்போ அருகில் இருக்கிற மாநிலத்தில் சீத்தாராமையா எடுக்கிறாரு அது என்னது அது என்னது பள்ளிக்கூடத்துக்கு பத்து நாள் விடுமுறை விட்டு எடுகிறான்ற இங்க இங்கே எழுறான்னு அங்கே வண்டி ஆனால் வெளியில் வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமையை காப்பாற்றுவோம் மாநில தன்னாட்சின்னு பேசுகிறது கேவல இது ஒரு தேசியன அவமதிப்பு ஒரு மாநில அவமதிப்பு எங்களுடைய காவல்துறை படையை அவமதிப்பு அவமதிக்கிறதாக தான் நான் பார்க்குறேன் விசாரணையே ஆரம்பிக்கல அதுக்குள்ளதுக்கு சிபிஐ போனேன் இது ரொம்ப கொடுமையாக இருக்கும் பாருங்க இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா அக்ஷராக்காருக்கு அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணையை இந்த தம்பி உடைய கட்சிக்காரங்க வேணாங்கிறாங்க இவங்க இந்த சிறுநீரக திருட்டுக்கு இருக்குல்ல அதுக்கு இவங்க போட்ட நீதிமன்றம் போட்ட ஒரு அதிகாரி அதிகாரியின் விசாரணை இருக்குல்ல அது அரசு வேணாங்குது எப்படிப்பட்ட ஆட்சி முறை நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்கள் பாருங்கள் ஏன்னா அந்த அதிகாரி உண்மையை கொண்டாந்துட்டாண்ணா சிக்கல்னு அது நாங்கள் சொல்கிற அதிகாரியை போட்டு நியமிங்குது இவர் இந்த அதிகாரி எங்களுக்கு பயம் இவரை விசாரிங்க சிபிஐ விசாரிங்கேங்குது என்ன பயம் நேர்மையாள என்ன பயம் எவ்வளோ வேணாலும் விசாரியா வாயா அதானே நேர்மேளான் கழகு இதில் என்ன உங்களுக்கு பயம்